பார்வதி மீனவ பெண்ணா பிறந்திருக்கிற இடத்துக்கு சிவன் வராரு அப்படிங்கிறதையும், நீங்க யாருன்னு சிவன் கிட்ட பார்வதி கேக்குறாங்க அப்படிங்கிறதையும் போன எபிசோட்ல பார்த்தோம். இன்னைக்கு எபிசோட்ல சிவன் பதில் சொல்றாரு, நான் ஒரு வழிபோக்கன், நான் வியாபாரத்துக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வருவேன், நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நான் உதவி பண்றேன் அப்படிங்கிறாரு. இவங்க உடனே கேக்குறாங்க, எனக்கு உதவி பண்ண சொல்லி உங்ககிட்ட யார் கேட்டா அப்படின்னு கேக்குறாங்க. இவர் உடனே ஏன் உங்களுக்கு உதவி தேவைப்படலையா அப்படின்னு கேக்குறாரு. இவங்க எனக்கு நேரம் ஆகுது, அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு என் நேரத்தை வீணடிக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறதுக்காக திரும்புறாங்க. திரும்பி பார்த்தா சிவன் எதிர்த்தாப்புல நின்னுட்டு இருக்காரு. இவங்க ஆச்சரியமா பார்க்க சிவன் சொல்றாரு, என்னை பத்தி உனக்கு தெரியாதான், இருந்தாலும் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி திரும்பவும் கேக்குறாங்க, நீங்க யாரு அப்படின்னு கேட்டதும், நான் தான் சொன்னேனே, நான் ஒரு வியாபாரி, உனக்கு உதவி பண்றதுக்காக வந்திருக்கேன், உனக்கு வேணா ஒரு உதவியால நான் இருந்துட்டு போறேனே அப்படிங்கிறாரு. எனக்கு என்னமோ நம்ம முதல் தடவை பாக்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு இவர் சொல்ல, பார்வதி என்னது அப்படின்னு கேட்டதும் இவர் சொல்றாரு, நான் என்ன சொல்ல வரேன்னா பிரச்சனைல இருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறதான் நம்ம பார்க்கணும், உதவி செய்யறதுங்கிறது முதல் தடவை யாருக்குமே இருக்காது இல்ல அப்படின்னு சொல்லி எதையோ சமாளிக்கிறாரு. அடுத்ததா உங்க அப்பா கிட்ட போய் என்கிட்ட ஒரு திட்டம் இருக்குன்னு போய் சொல்லு, அதனால மொத்த கிராமத்தோட பிரச்சனைக்கும் தீர்வும் கிடைக்கும். அந்த அம்மா இப்போ நம்பாம உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டதும் இவர் ஆசுதோஷ் அப்படிங்கிறாரு. இந்த பேருக்கு என்ன அர்த்தம் நாம யோசிக்கிறதுக்கு முன்னாடி பார்வதி சொல்றாங்க, இது வந்து மகாதேவரோட பேர் இல்லையா, அவர் சீக்கிரமா மகிழ்ச்சி அடைஞ்சிருவாரு அப்படின்னு சொல்றாங்க. இவரும் நானும் அதே மாதிரி பிரச்சனைக்கு சீக்கிரமே தீர்வு சொல்லிடுறேன் அப்படிங்க. அது எப்படி அவ்வளவு சீக்கிரமா சொல்ல முடியும் அப்படின்றாங்க இந்த அம்மாவும். சிவன் உடனே சொல்றாரு, நான் கதை சொல்லுவேன், அதுல இருந்து மக்கள் அவங்களுக்கு தேவைப்படுற தீர்வை எடுத்துக்குவாங்க, இதுதான் என்னுடைய கர்ம பலனும், இதுதான் என்னோட வேலையும் கூட அப்படிங்கிறாரு. அப்போ இந்த அம்மா ரொம்ப சாதாரணமா கதை சொல்றவங்களா அப்படிங்கிற. ஆனா இவர் ரொம்ப சந்தோஷமா, ஆமா அது உண்மைதான், நான் நிறைய கதைகளை உருவாக்குவேன், அந்த கதைகளை மத்தவங்க மறந்துட்டாங்கன்னா அதை ஞாபகப்படுத்தவும் செய்வேன் அப்படின்னு இவங்களை குறிச்சு சொல்றாரு. அதுக்கும் அந்த அம்மா இவரை வித்தியாசமா பார்க்க இவர் சொல்றாரு, சரி போனது போகட்டும், நான் கதை சொல்றவனா இருந்தாலும் சரி வியாபாரியா இருந்தாலும் சரி, ஆனா பசியோட இருந்தா எந்த வேலையுமே செய்ய முடியாது. இங்க ஏதோ பெரிய பூஜை நடக்கிறதா சொன்னாங்க, அதுவும் தயால குணமுள்ள ஒரு பொண்ணுனால இங்க எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு வேற கிடைக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு, எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது, இங்க கொஞ்சமா சாப்பாடு கிடைக்குமா, கொஞ்சமா தான் அப்படின்னு சொல்லி இவரும் சொல்லவும் சரி வாங்க அப்படின்னு வேண்டா வெறுப்பா கூட்டிட்டு போறாங்க. அடுத்த காட்சியில ஒரு மரத்துக்கு கீழே இவர் உட்கார்ந்திருக்காரு. இந்த அம்மா உணவு கொண்டு வந்து வச்சுட்டு உணவருந்துங்க அப்படின்னு சொல்றாங்க. சுத்தி எல்லாம் நின்னுட்டு இருக்காங்க. இவர் அந்த சாப்பாட்டை பார்த்து சிரிக்கவும், எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு இந்த அம்மா கேக்குறாங்க. அதுக்கு எனக்கு கொடுத்த சாப்பாட்டை நினைச்சு சந்தோஷப்படுறேன், இன்னைக்கு எனக்கு பல வருட பசிக்கான தீர்வு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உணவை ரொம்ப ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த அம்மா இவர் பேசுற எல்லாத்தையும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டே அவரும் சொல்றாரு, நீ படைக்கிற ஒவ்வொரு உணவுலையுமே அன்னபூர்ணியோட அருள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லவும் அவங்க அப்பா சொல்றாரு, நீங்க சொல்றது சரிதான், என் பொண்ணு சாட்சாத் அன்னபூர்ணி தான், அதனாலதான் அவளுக்கு பார்வதினு பேர் வச்சேன், சாட்சாத் பார்வதி தான் அப்படின்னு அதையும் சேர்த்து சொல்றாரு. அவங்க அப்பா சொல்லவும் அவங்க முகத்துல அவ்வளவு சந்தோஷம். இவர் எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. திரும்பி பாக்குறாரு, அங்க நந்தி நின்னுட்டு இருக்காரு. ஆனாலும் இவர் திரும்ப சிவன் சாப்பிட ஆரம்பிக்க பார்வதியோட அப்பா கேக்குறாரு, நீங்க என்ன தொழில் பண்றீங்க அப்படின்னு கேட்டது, நானும் மீனவன் தான் அப்படிங்கிறாரு. பார்வதி இதை கேட்டுட்டு இங்க ஒண்ணு சொல்றாரு அங்க ஒண்ணு சொல்றாருங்கிற மாதிரி இந்த அம்மாவும் பாத்துட்டு இருக்காங்க. இவர் சொல்றாரு, தண்ணிலேயே மறந்து நீந்துற மீன்களை மட்டும்தான் நான் வேட்டையாடுவேன். இவர் இப்படி சொல்லவும் பார்வதி உடனே கேக்குறாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க கதை சொல்றவன்னு சொன்னீங்களே அப்படின்றாங்க. நான் பொய்யெல்லாம் ஒன்னும் சொல்லலையே, நான் கதையும் சொல்லுவேன், நான் சொல்ற கதையை கேட்டு மக்களுக்கு அவங்களோட லட்சியமும் புரியும், என் மனசுல இருக்க ஆசையும் அதுல நிறைவேறிடும் அப்படின்னு சொல்ல, எந்த ஆசையை நீங்க நிறைவேற்றுறதுக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க பார்வதி. உடனே சிவனும் சட்டுன்னு நீ தான் பார்வதி, உன்னை திருமணம் செஞ்சு அழைச்சிட்டு போக வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. அந்த நேரம் இதமான காற்றும் வீச இந்த அம்மா அதை கேட்டு ரொம்ப ரசிச்சு நிதானமா பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அங்க இருக்கிறவங்க எல்லாம் கோவப்பட்டு அவங்க ஆயுதத்தை தூக்க அவங்க அப்பா சொல்றாரு, என்ன சொன்ன, நீ மட்டும் விருந்தாளி இல்லைன்னா இதே இடத்துல உன்னை கொன்றிருப்போம் அப்படிங்கிறாரு. சிவன் உடனே சமாளிச்சுட்டே, கோவப்படாதீங்க, நான் உயிர்களை இணைக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க உயிர்களை கொல்றதை பத்தி பேசுறீங்க. நீங்க ஒரு தந்தைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் இல்லையா, அவளும் திருமணத்துக்கு தயாரா இருக்கா, நானும் அவளுக்கு பொருத்தமானவன் தான் அப்படின்ட்டு பார்வதியை பார்க்க அந்த அம்மா இவரே பார்த்துட்டு இருக்காங்க. நீ என் பொண்ணுக்கு தகுதியானவ இல்லை அப்படின்னு பார்வதியோட அப்பா சொல்றாரு. நான் உங்க பொண்ணுக்கு தகுதியானவ இல்லையா அப்படின்னா நான் ஒண்ணு பண்றேன், என்னோட திறமைகளை நான் உங்களுக்கு காட்டுறேன், நான் ஒரு கதை சொல்றேன், என்னோட கதை உங்களுக்கு பிடிக்கலன்னா இல்ல என் மேல உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன கொன்னுடலாம், அப்படி இல்லைன்னா உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதம் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. இந்த சவாலை ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்கவும் அவங்க அப்பா சொல்றாரு, எந்த சவாலும் தேவையில்லை, இதோட நிறுத்தலைன்னா கொன்றுவேன் அப்படின்னு சொல்ல பார்வதி உடனே நான் அந்த சவாலை ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.